எந்த மாடல் எடுத்தாலும் சரிங்க, கோட் மாடல் எடுத்தாலும் சரி, லாங் ஃப்ராக் மாடல் எடுத்தாலும் சரி, எந்த மாடல் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்.
வந்து தான்.
வெளியே நீங்கள் வாங்கினீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டிக்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். இதெல்லாம் பாருங்க, செம்ம லாங்காக இருக்கு உங்களுக்கு. நல்லா லாங் வாட்ஸ்அப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கலெக்ஷன்ஸ், பியூர் காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கா.
பாருங்க இருக்காங்க.
பிராண்டடோட தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. One double nine seven fifty eight ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு சேல் பண்ணி நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுவுமே ஆஃபர் ப்ரைஸஸ்ல கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஃபீடிங் Tops கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே one double nine rupees collection. Fabric ஆகட்டும், மெஷர்மெண்ட் ஆகட்டும், எல்லாமே பர்ஃபெக்ட் ஃபிட்ல உங்களுக்கு இருக்கும்.
Tops தான்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இது டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க. டாப் வித் பாட்டம் கலெக்ஷன்ஸ். இந்த டாப் வித் பாட்டம் கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும். Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். விஆர் ஃபேஷன் எங்க லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியர் ஆப்போசிட். விஆர் ஃபேஷன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து ஸ்டார்டட் ஆயிருங்க. அதுவும் எப்பவுமே ஆஃபர் இருக்கும். ஆடி ஆஃபர்னா சொல்லவா வேணும், செம்மையான பிரம்மாண்டமான ஆடி ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன ஆஃபர்னு தானே கேட்குறீங்க. இந்த மாதிரி கலெக்ஷனுங்க எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு சைசஸ் வந்து எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். எந்த மாடல் எடுத்தாலும் சரிங்க, கோட் மாடல் எடுத்தாலும் சரி, லாங் ஃப்ராக் மாடல் எடுத்தாலும் சரி, எந்த மாடல் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி டூ பீஸ் ஆஃப் செட் கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி டூ பீஸ் ஆஃப் செட் கலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்குங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எது எடுத்தாலுமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். வெளியே நீங்க வாங்குனீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டிக்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். இதெல்லாம் பாருங்க, செம்ம லாங்கா இருக்கு உங்களுக்கு. நல்லா லாங் ஃப்ராக்கே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, இது எல்லாமே one double nine rupees collections தான். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல வந்து இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய மாடல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இங்க பாருங்க, குவாட் செட் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்க, சூப்பர் ஃபேப்ரிக்குங்க. சூப்பர் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம கலெக்ஷன்ஸ், பியூர் காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இதுல மாடல்ஸ் பாருங்க, இது எல்லாமே பியூர் காட்டன். காட்டன்ல வேண்டாம், எங்களுக்கு வந்து காட்டன் பிளெண்டர் ரயான்ல வேணும் அப்படின்னா இந்த பேட்டர்ன் எல்லாம் இருக்குங்க. செம்ம ஃபேப்ரிக். இது பாருங்க, அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் இருக்குங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷன். கண்டிப்பா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்கவே செய்யாது. எல்லாமே பிராண்டட் தான். இங்க பாருங்க, லிவா பிராண்டடோட தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
One double nine, seven fifty, eight ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. லாங் அம்பர்லா எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து வாட்ஸ்அப் கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் சரி, two piece set collection, night suit collections, எந்த மாதிரி பேட்டர்ன் எடுத்தாலுமே ஒன் டபுள் நைன் ருபீஸ். அது மட்டும் இல்லைங்க, ஃபீடிங் Tops வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுவுமே ஆஃபர் ப்ரைஸஸில் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபீடிங் Tops கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே one double nine rupees collections தான். எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் one double nine. Two piece set collections எல்லாம் இங்கே பாருங்கள், ஹெவி ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. பாட்டம் வந்து பிளாசோ டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one double nine rupees collections தாங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஆஃபர் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் தான் உங்களுக்கு இருக்கு. இப்போ தனித்தனியாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்கும் போது நமக்கே கன்ஃபியூஸ் ஆகும். நீங்களே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபீடிங் டாப்லேயும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஜிப் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிபிளாகவே தெரியாது. நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது. இந்த ரன்னருமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாடியில் குத்தாது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்துமே வச்சுருக்காங்க. சைஸஸ் வந்து M to double X L sizes வரைக்குமே இருக்குங்க. டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்குங்க. M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம விஆர்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி எப்போவுமே நம்ம விஆரை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் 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 மட்டும்தான். அதுவும் ஆடிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆஃபர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் தான் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ ஒவ்வொரு கலெக்ஷன் இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறது நல்ல ஒரு லாங் ஃப்ராக், அது பியூர் காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. யோக் பார்ட் அழகாமே உங்களுக்கு சூப்பரான ஒரு ரன்னிங் ஸ்டிச்சஸ் மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கு பாருங்க. சைஸஸ் எல்லாமே அது மட்டும் இல்லைங்க, பிராண்டட் சைஸ் தான். நீங்க எக்ஸ்எல் வாங்கிட்டு எம் சைஸ் அளவு தான் இருக்கும், நல்லா இல்லை. பர்ஃபெக்டா எம்னா தேர்ட்டி எயிட், எல்னா ஃபார்ட்டி, எக்ஸ்எல்னா ஃபார்ட்டி டூ, டபுள் எக்ஸ்எல்னா forty four. Perfect measurement சைஸஸ்ல தான் நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேப்ரிக் ஆகட்டும், மெஷர்மெண்ட் ஆகட்டும், எல்லாமே பர்ஃபெக்ட் ஃபிட்ல உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். நான் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு இல்லை, எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் ஒன் டபுள் நைன் தான். இது பாருங்க, ஹெவி ரயான்ல கீழே உங்களுக்கு அழகா பாம்பாம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கையிலயும் அழகா வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. யோக் பார்ட் அழகா வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுல கலர்ஸ் இருக்கா அப்படி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் காமிச்ச ப்ளூ கலர் இருக்கு. இது பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சைசஸ் மென்ஷன் பண்ணா M to double X L plus sizes கிடையாதுங்க, எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல ஒவ்வொரு கோட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு. சைசஸும் வந்து பாத்தீங்கன்னா எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. ஒன் டபுள் நைனுக்கு ஒர்த் ஃபார் மணின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் டபுள் நைனுக்கு நம்ம விஆர்ல மட்டும்தாங்க கொடுக்க முடியும். நெக்ஸ்ட் இது பாருங்க, இதுவுமே ஒரு கோட் மாடல் டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு உங்களுக்கு.
One double nine rupees மட்டும்தான். நிறைய மாடல்ஸ் இருக்குது. இந்த கோட் டைப் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து செப்பரேட்டாகவே நம்ம எடுத்துக்கலாம். நிறைய வேறு ட்ரெஸ்ஸஸ்க்கும் நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நல்ல லென்த்தும் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே ஓவர்லாக் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் வெரைட்டிஸ் வந்து நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு இங்கே பாருங்கள், செம்மையான கலெக்ஷன்ஸ். எந்த பேட்டர்ன் எடுத்தாலுமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான் நம்ம விஆர்ல கொடுத்துட்ருக்காங்க. வாவ், இதெல்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் ரீல்ஸில் போட்டது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுள் ஃபேப்ரிக், சூப்பர் மெட்டீரியலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இதுவுமே நல்லா லாங் இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. நான் ஒவ்வொரு மாடலுமே வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்போ இது சைஸ் வந்து எம் எம் சைஸே உங்களுக்கு பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்ட் ஃபிட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு. இதுலையுமே M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நல்ல குவாலிட்டி வந்து சூப்பர் குவாலிட்டிலையும் நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க விஆருக்கு வரலாம். இது பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு. பிளாக் வித் ஒரு பிங்க் காம்பினேஷன், சென்டர்ல ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு டாசல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்று ரெண்டுனா நான் தனித்தனியாக எடுத்து காமிக்கலாம். அவ்வளோ lot of lot of varieties வந்து நம்ம விஆர்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க. இது வந்து ஸ்லீவ் இல்லையா, ஸ்லீவ்லெஸ் தான் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைரா கட் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இதுலேயும் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்கப்பா, கலரு பார்த்தாலே சும்மா அடி தூள் அப்படின்ற மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லோ கலரில் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. காட்டனில் உங்களுக்கு நல்லா நல்லா லாங் ஃபுல் வியூ வேணும், நல்லாவே ஃப்ளோர் டச் ஆகணும்னா இது எடுத்துக்கலாம். என்னோட ஹைட்டுக்கே பாருங்கள், நல்லாவே ஃபுல்லாக ஃப்ளோர் டச் ஆகுது. செமையாக இருக்குது. ஸ்டஃப் வந்து சூப்பர் ஸ்டஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. என்ன எதை காட்டுறது எதை விடுறதுன்னு எனக்கே தெரியல, கன்ஃபியூஸாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இதுவுமே பியூர் காட்டன் தான்ப்பா. நல்ல லாங் அம்பர்லா. எப்படி தான் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியுமோ அப்படின்ட்டு கடைக்காரங்களும் சரி ஹோல்சேல் கடைக்காரங்களுமே ஷாக் ஆயிடுவாங்க. ஆனால் சேலஞ்சிங் ப்ரைஸில் நம்ம விஆரில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்க முடியும். One double nine offer. Next co-ord set collections தான். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க, பியூர் காட்டன். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா sizes M to double X L வரைக்கும் இருக்குங்க பாருங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. பியூர் காட்டனுங்க, பியூர் காட்டன் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் பாருங்கள். வா, ஒரு இண்டிகோ கலர் செம்மையாக இருக்குங்க. வேற லெவலில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஹிட் கலெக்ஷன் அப்படின்னாலே நம்ம விஆர் ஃபேஷன் தான். நெக்ஸ்ட் இது பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. எல்லாமே பியூர் காட்டன் ஃபேப்ரிக்கில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க. ஆல்வேஸ் எனக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிக்கும். செம்மையான ஒரு கலர், சூப்பர் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு One double nine. நான் தனித்தனியாக ரேட் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு கிடையாது, ஏன்னா எல்லாமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன். நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸு இது இந்த ப்ரைஸு, இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸு, எண்டிங் ப்ரைஸ்னே சொல்ல தேவையில்லை. எல்லாமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். நெக்ஸ்ட் இந்த ஃபேப்ரிக் ஸ்டஃப் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரிங்கல் ரயான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்கும். இது வந்து பனியன் ஃபேப்ரிக்காக நமக்கு ஹீட் ஆகுமா நல்லா கிடையாது, ஏன்னா இது காட்டன் பிளண்டர் ரயான் அப்படின்றதுனால நமக்கு ஸ்டஃப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸுங்க. நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் இருக்குது. எல்லாமே லிவா சர்டிஃபிகேட்டோட உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு ஃபேப்ரிக் வைஸ் ஆகட்டும் எல்லாமே குவாலிட்டி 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 தான். வெளியே வாங்கினா தான் உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். பட் நம்மளோட விஆர் ஃபேஷனை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் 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 ஆடிக்காக தரமான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னன்னா இங்கே டைமிங் இருக்குது. இந்த டைமிங்னா இந்த டைமிங்குள்ளே நீங்கள் வந்தால் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் டிலே பண்ணி லேட்டாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்லையும் கிடைக்காது, இந்த கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும் கிடையவே கிடையாது, டைரெக்டாக ஷாப் விசிட் தான். ஆன்லைன் உங்களுக்கு எப்பவுமே கிடையாது. நம்ம விஆரில் வந்து டைரெக்டாக மட்டும்தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப்ஸுங்க. இது எல்லாமே ஃபீடிங் டாப்ஸு. உங்களுக்கு வந்து ஜிப் வந்து விசிபிளாக தெரியாது. எல்லாமே குவாலிட்டி வைஸ் வந்து சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்கிறதுனால ஜிப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிளாகவே தெரியாது. இதுலேயே கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குது. இப்போ ஒரே பேட்டர்னில் மூணு நாலு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, டார்க் ப்ளூ இருக்குது, தென் வந்து ஆரஞ்சு கலர் இருக்குது. நிறைய கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் டாப்ஸில் இருக்குது. சேம் டிசைன் ஆனால் கலர்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வேணும்னாலும் இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்கள், எல்லாமே கிளாத்து செம்ம கொழு கொழுன்னு இருக்குது. செம்ம சூப்பர் ஸ்டப்பு. உங்கள் பேபியை வந்து மடியில் போட்டாலும் பேபி இதமாக தூங்கும், அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் வந்து சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி வந்து நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபீடிங் டாப்ஸு நிறையா இருக்குது. நம்ம ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரீங்க, இதே கலெக்ஷன்ஸ் தான் வேணும் அப்படின்னா இருக்காது. உங்களுக்கு நிறைய மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டுகிட்டே இருப்பாங்க. டிஸ்பிளேவை ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு டைம் மாற்றிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் கஸ்டமர்ஸ் நம்ம உள்ளே விட்டுட்டோம். இப்போ கஸ்டமர்ஸ் எல்லாம் இல்லை, நம்ம எர்லி மார்னிங் எடுத்துட்டு இருக்கிறதுனால கஸ்டமர்ஸ் உள்ளே விட்டோம்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே ஃபுல்லாமே இது கிளியர் ஆயிரும். மறுபடியும் வந்து நியூ ஸ்டாக் வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கு ஆகஸ்ட் ஃபைவ் அப்படின்னா அந்த ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்குமே கலெக்ஷன்ஸ் வந்து ஷுவராக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவராக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், செம்ம கலரு, செம்ம design. M to double X L வரைக்குமே இந்த ஃபீடிங் டாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஃபீடிங் டாப்ஸ் தான். ஃபீடிங் டாப் சைஸஸ் நம்ம மென்ஷன் பண்ணால் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே ஃபீடிங் டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க. டாப் வித் பாட்டம் கலெக்ஷன்ஸ். இந்த டாப் வித் பாட்டம் கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். டாப்பே ஒன் டபுள் நைன் கிடைக்குமா தெரில, பட் செட்டு அதுவும் ரெடிமேடு One double nine ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் கலர் காம்பினேஷன் பாருங்கய்யா, வேற லெவலில் இருக்குது. எல்லா மாடலுமே உங்களுக்கு இருக்குது. காட்டன் ஃபேப்ரிக் எல்லாம் இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. லென்த்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மி, லென்த்தெல்லாம் இல்லாமல் இல்லை. எனக்கே நீக்கி கீழே இருக்குது. நீங்கள் ஷார்ட்டாக இருக்கீங்கன்னா இன்னியுமே உங்களுக்கு லென்த் வந்து நல்லாவே இருக்கும். கலர்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல் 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 கலர்ஸ். இதெல்லாம் பாருங்கள், பியூர் காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸில் இருக்குங்க. கொஞ்சம் டிசைனாக வேணும் எங்களுக்கு, கொஞ்சம் வெளியே போட்டு போகிற மாதிரி வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாட்டம் வந்து உங்களுக்கு இந்த பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஹெவி ரயான் எல்லாம் பிளாசோ டைப்பில் ஃப்ரீ சைஸ் பாட்டம் தான். பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் பாட்டமில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல் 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 கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு நம்ம விஆரில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ஒரு ஃப்ளோரல் டிசைன். பாட்டம் வந்து நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ் பாட்டம்ங்க. சைஸஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல்னா பக்காவாக உங்களுக்கு இருக்கும். சைஸஸ் வந்து சின்னதாயிடுச்சு அப்படியெல்லாம் நீங்கள் ஃபீலே பண்ண வேண்டாம். இது பாருங்க, வாவ், கிளாத் வந்து அவ்வளோ கொழு கொழுன்னு இருக்குது. மெயினாக என்னென்னா காலேஜ் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஜாக் பாட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். டெய்லியுமே புது புது கலெக்ஷன்ஸ் நீங்கள் போட்டு போகலாம். ஏன்னா ரேட்டை வந்து அவ்வளோ அஃபோர்டபுள் ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. எல்லா கலெக்ஷனுமே பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு வந்து நம்ம விஆரில் கொடுத்துட்ருக்காங்க. ஆஃபர் வந்து மறுபடி மறுபடியும் நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன், ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. அதுவும் எது எடுத்தாலும் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஆன்லைன் கிடையவே கிடையாது. டைரக்ட் ஷாப் விசிட் மட்டும்தான். டைரெக்டாக நீங்கள் ஷாப் விசிட் பண்ணி தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய மாடல்ஸ் இருக்கும். மெயினாக என்னென்னா இங்கே வந்து நம்ம வந்து கஸ்டமர் சர்வீஸ் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு சான்சஸே இல்லை. எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல தான் இருக்கும். உங்க நீங்களே உள்ளே வந்து உங்களுக்கு என்ன சைஸ் பர்ஃபெக்டாக இருக்கும், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம போனால் காட்ட மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீலே கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. விஆர் ஃபேஷனில் இப்போ ஆடி ஆஃபர் தரமான ஆஃபர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோடன் உங்களுக்கு பிடித்த மாதிரி வீடியோடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.